நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது நிமிடத்தில் முப்பது ரூபாய் சம்பாதிப்பது எப்படி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்படி வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்து இதுக்கு டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும். டைப்பிங் முடிச்சவங்களால் மட்டும்தான் வந்து இது பாசிபிலிட்டிஸ். டைப்பிங் இல்லாமல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டம்தான், அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே, அந்த வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா டூ கேப்சா டாட் காம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆல்ரெடி இதை பற்றி நானும் ஒரு வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் வந்து எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்து ஹோம் பேஜ் எப்படி இருக்கும் அதோட ஓவர் வியூ தான் பார்க்க போகிறோம். So let start. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஜிஸ்டர் பண்ணணும். So work for two captcha, நம்ம பண்ணுற கேப்சா ஒர்க்குக்கு வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள், கெட் பெய்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி தௌசண்ட் கேப்சாவுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் யூஎஸ்டி. ஓகேங்களா? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னா டாலர் வேல்யூ செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகேங்களா, thirty two rupees seventeen paise. So நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி முப்பது நிமிஷத்தில் முப்பது ரூபாய் பாசிபிளா. அதுக்கு வந்து நீங்கள் தௌசண்ட் கேப்சாஸ் வந்து சால்வ் பண்ணணும். கண்டிப்பாக டைப்பிங் முடித்தவங்களுக்கு வந்து இது பாசிபிலிட்டிஸ் தான். ஓகேங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணுறோம். ஸோ சிம்பிள் ப்ராசஸ் தான். உங்களோட இமெயில் ஐடி, பாஸ்வேர்ட், திரும்ப அந்த password I am not a robot, இதை கிளிக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர்னு கொடுங்க. நீங்கள் கொடுத்த இமெயிலுக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்களா உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ சைன்இன் கொடுங்க. நான் என்னோடய ஐடி மூலமாக சைன்இன் பண்ணி காட்டுறேன். I am not robot, sign in. So once உங்களுக்கு ஹோ ஓப்பன் ஆனோடனே ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ட்ரைனிங் செக்ஷன் மாதிரி கொஞ்சம் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு தேர்ட்டி கேப்சாவை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்த கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட லைவ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து டெபாசிட்டு, ரெக்வஸ்ட் பேமெண்ட். டெபாசிட்னா நம்ம வந்து இதில் அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுறது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை இந்த ஆப்ஷன்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெக்வஸ்ட் பே அவுட்டு, பே அவுட்டும் பார்த்திங்கன்னா பேபால் இல்லை, அதை தவிர்த்து இருக்குது. Web money, Payza, Perfect Money, bitcoin, at cash. So அந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து நீங்கள் பெய்ஸாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. பெய்ஸா அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது நான் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்து வந்து நீங்கள் பெய்ஸா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து பேமெண்ட் ஹிஸ்ட்ரி, நம்ம my account, நம்ம அக்கௌண்ட் ஸ்டேட்டஸு, இங்கே வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ரெஃபரல் ப்ரோக்ராம், ஆமாம், இந்த ரெஃபரல் ப்ரோக்ராம் இதுதான் வந்து என்னோட ரெஃபரல் லிங்க்கு. இந்த ரெஃபரல் லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நமக்கும் வந்து ஒரு ரெஃபரல் கமிஷன் வந்து கொடுப்பாங்க.
அடுத்து செட்டிங்கு. ஸோ இங்கே நம்ம பேலன்ஸ் எல்லாமே காட்டும். என்னோடய அக்கௌண்ட்டு பாஸ்வேர்ட் மாற்றணுன்னா பாஸ்வேர்ட் மாற்றிக்கலாம். பேலன்ஸ் பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் பேன்னு கொடுத்தோன்னே இல்லை நம்ம ஃபண்டை ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் ஒர்க் கொடுக்குறோம். ஸோ இங்கே பாருங்கள், training before start the working service training is free. இந்த ட்ரைனிங் ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து லைவ் இதுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இந்த கேப்சா ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நைன் ஃபோர் ஒய் கொடுத்துட்டு சென்டுன்னு கொடுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், த்ரீ. நீங்கள் என்ன எரர் பண்ணியிருக்கீங்கன்னா அதுவும் வந்து கீழே உங்களுக்கு காட்டிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த தேர்ட்டி நைன் கேப்சா ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணோன்னே லைவுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி பேலன்ஸ் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இந்த வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் முப்பது ரூபா இல்லை அறுபது நூறு அந்த மாதிரி வந்து மாத மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து வேறு ஒரு ஆன்லைன் ஜாபில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.